பழனி மலைக்கோவில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் குழந்தைகளுடன் வந்திருந்தவர்களுக்கு இலவசமாக பால் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் விடுமுறை தினம் மற்றும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை சன்னதி திறக்கப்பட்டு தண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விடுமுறை தினம் மற்றும் ஆடி அமாவாசை என்பதால் மலைக்கோவில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய திரண்டிருந்தனர். படிப்பாதை, விஞ்ச் மற்றும் கட்டண இலவச தரிசன வரிசைகள் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். நேற்று மலைக்கோவிலில் இருந்து தனியாருக்கு சொந்தமான கேண்டீன் அகற்றப்பட்ட நிலையில் மலைக்கு குழந்தைகளுடன் வரும் பெற்றோர்கள் வசதிக்காக திருக்கோவில் சார்பில் இன்று முதல் இலவசமாக பால் வழங்கும் நிகழ்ச்சி துவங்கியுள்ளது. ஏராளமான பெண்கள் குழந்தைகளுடன் வந்து குழந்தைகளுக்கு வேண்டிய பாலை பெற்று சென்றனர். இத்திட்டம் பக்தர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
இங்கிட்டு பாருங்க.
இன்னொரு டைம் இவனுக்கு ஒன்று கொடுத்துருங்க.
இதுதானே கிளாரிட்டியா தெரியுது.
டீல சார் குழந்தைகளுக்கு மட்டும் பால் கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு மட்டும் பால் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஐயா குறுக்க வராதீங்கய்யா. ஆ அம்மா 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 இதெல்லாம் இங்கிட்டு வா.